அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.
இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகளில் வந்துள்ள செய்திகளை பார்க்கலாம். முதல்ல ஈழநாட்டு பத்திரிகையுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ரணிலுக்கு ஆதரவளிப்பதா வேட்பாளரை நிறுத்துவதா கட்சி தீர்மானமே என்னுடைய முடிவு, மஹிந்த ராஜபக்ஷ தெரிவிப்பு. எங்கள் கட்சி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க சொன்னால் மகிழ்ச்சியுடன் ஆதரிப்போம். அவருக்கு எதிராக வேறு யாரையாவது நிறுத்துவோம் என்றால் அதற்கும் சம்மதிப்போம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்கிறதான பிரதான தலைப்பு செய்தி ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். பண்ணையில் ரேஸ் ஓடிய குழு கைது. டின் பண்ணை சுற்றுவட்ட பகுதியில் மோட்டார் சைக்கிள் பந்தயத்தில் ஈடுபட்ட குழு ஒன்றை போலீசார் கைது செய்துள்ளனர். பெரமுன வேட்பாளர் தம்மிக்க பெரேராவை என்கிறதான கேள்விக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சுதந்திரமான தேர்தலுக்கு சகலரும் ஒத்துழையுங்கள், தேர்தல் ஆணைக்குழு கோரிக்கை. பதினேழு வயதுக்குள் பாடசாலை கல்வி நிறைவுபடுத்தப்படும். மாணவர்கள் பதினேழு வயதுக்குள் பாடசாலை கல்வியை நிறைவு செய்வதற்கு வசதியாக கல்வி சீர்திருத்தம் செய்யப்பட உள்ளது. இந்த நடைமுறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைமுறைக்கு வரவுள்ளது. இதனால் பாடசாலைகளில் உள்ள தரம் பதிமூன்றிலிருந்து பன்னெண்டாக குறைக்கப்படும் என்கின்ற அந்த தகவலும், அதாவது அந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. போலீஸ் மா அதிபர் விவகாரம் இந்த வாரத்தில் தீர்வு அவசியம். சபாநாயகர் பிரதம நீதியரசரை பேசுமாறு ஜனாதிபதி அழைப்பு. டி டுவெண்டி ஆசிய கிண்ணம் இலங்கை வசமானது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தமிழ் பொது வேட்பாளர் யார் தெரிவதற்காக குழு அமைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் யார், தேர்தல் விஞ்ஞாபனம், போட்டியிடும் கட்சி சின்னம் என்பவை தொடர்பில் தீர்மானிக்கவும் நிதி மற்றும் பிரசார நடவடிக்கைகள் தொடர்பான முடிவுகளை எடுக்கவும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உப கட்டமைப்புகளை நிறுவியுள்ளது. உரிமம் பெறாமல் கைபேசிகளை விற்றால் ரூபாய் பத்து லட்சம் தண்டம். போலீஸ் மா அதிபர் விவகாரம் இந்த வாரத்தில் தீர்வு அவசியம். அறுபத்தி ஒரு இலங்கை தமிழர்களுக்கு புகலிடம் வழங்க கோரிக்கை பிரிட்டன் வெளியுறவு செயலர் உள்துறை செயலரை கோரினார் என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். வனவள திணைக்கள தள தளங்களுக்கு சுற்றுலா வருவோர் தொகை உயர்வு, அமைச்சர் பவித்ரா என்கிறதான ஒரு செய்தி. தீவக கல்வி பிரச்சனைகள் தொடர்பில் கலந்துரையாடல். தீவக வலயத்தில் கல்வித்துறையில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் கல்வித்தரத்தை மேம்படுத்துவது தொடர்பிலும் விசேட கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. பிள்ளையை பார்க்க சென்ற தந்தை விபத்தில் உயிரிழப்பு. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தனது பிள்ளையை பார்ப்பதற்காக மோட்டார் சைக்கிளில் சென்ற தந்தை விபத்தில் உயிரிழந்துள்ளார். மகளிர் கிரிக்கெட் அணிக்கு ஜனாதிபதி வாழ்த்து. கருப்பு ஜூலை நினைவேந்தல் உணர்வு பூர்வமாக கடைபிடிப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பாடசாலைக்கு கஞ்சாவுடன் சென்ற மாணவன் சிக்கினார்.
திருமலைக்கு மாடுகளை கடத்திய மூவர் கைது. நாங்கள் செய்த தவறுக்காக எம்மை மன்னிக்க வேண்டும், வவுனியாவில் சுமந்திரன் எம்பி. ஒரு நாளில் விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு. நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை வரையான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் இடம்பெற்ற விபத்துகளில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். தொடர்ச்சியாக தமிழக செய்திகள் பக்கத்தில் பார்க்கலாம். நிதி ஆயோக் குழு கூட்டத்தை தமிழகம் புறக்கணித்தது ஏன்? முதல்வர் ஸ்டாலின் விளக்கம். தமிழகம் எந்த விதத்திலும் புறக்கணிக்கப்படவில்லை சொல்கிறார் அண்ணாமலை. திமுக ஒரு தனியார் கம்பெனி, ஸ்டாலின் தான் முகாமையாளர் சொல்கிறார் ராஜ் விமர்சனம் என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சாதி மத பிரதேச அடிப்படையில் மக்களை பிளவுபடுத்தும் திமுக பிரதி அமைச்சர் ஜிதேந்திர சிங் சாடல் என்கிறதான செய்திகள் தமிழக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். ஜனாதிபதி வேட்பாளர்களுடன் சமஷ்டி குறித்து பேச தயார் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் தெரிவிப்பு. தமிழ் மக்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு குறித்து பேச்சுக்களை முன்னெடுக்க ஜனாதிபதி வேட்பாளர்களுடன் பேசுவதற்கு தாம் தயாராக இருக்கின்றனர் என்று தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். அறிவகம் சனசமூக நிலைய குருதிக்கொடை முகாம் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அறுபத்தி நான்கு இந்திய மீனவர்களின் வழக்கு நாளை விசாரணைக்கு வருகின்றது. வடக்கில் தொன்னூற்றி ஏழு சதவீதமான கன்னிவெடிகள் அகற்றம் ஆளுநர் சார்ல்ஸ் தெரிவிப்பு. வாகனத்தை தீ வைத்து எரித்தது வன்முறை குழு. வீட்டின் முன்பாக நிறுத்தி வைத்திருந்த வாகனம் வன்முறை கும்பல் ஒன்றால் தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. கருப்பு ஜூலையின் நாற்பத்தி ஓராம் ஆண்டு நினைவேந்தல் யாழில் அனுஷ்டிப்பு என்கிற படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. கஞ்சா கடத்திய டிப்பர் சாரதி கைது. ஒவ்வொரு ஜனாதிபதியிடமும் எமக்கு ஏமாற்றமே கிட்டுகிறது காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள். நாட்டில் தெரிவு செய்யப்படுகின்ற ஒவ்வொரு ஜனாதிபதியிடமும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதியை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இதுவரை எவ்வித தீர்வும் கிடைக்கவில்லை. இவ்வாறு மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்துள்ளார். சந்நிதியான் ஆசிரமத்தால் உதவிகள் வழங்கப்பட்டன என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சாவகச்சேரி மருத்துவமனைக்கு புதிய மின் பிறப்பாக்கி கிடைத்தது. சட்டங்கள் விவாதங்களால் மட்டும் ஊழலை கட்டுப்படுத்த முடியாது ட்ரெலோ கட்சி தெரிவிப்பு. குளங்களை ஆக்கிரமிப்பது சுற்றுச்சூழலை பாதிக்கும் சந்திரகுமார் தெரிவிப்பு. தமிழ் முஸ்லிம் மக்களின் ஆதரவுடன் அரசு அமைப்பதே எமது எதிர்பார்ப்பு அனுரகுமார திசாநாயக்க. தமிழ் முஸ்லிம் சிங்கள மக்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கத்தை அமைக்க வேண்டும். ஐக்கிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதே தேசிய மக்கள் சக்தியின் எதிர்பார்ப்பு என்று ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போலீஸ் மா அதிபர் விவகாரம் உயர் நீதிமன்ற வியாக்கியானத்தை பெறுவதற்கு ஜனாதிபதி தீர்மானம். மாகாண நிர்வாக சேவை ஆட்சேர்ப்பு புதிய வழிகாட்டுதல்கள் வெளியீடு. போலீஸ் மா அதிபர் விவகாரம் பாதுகாப்பு தொடர்பில் கரிசனை. போலீஸ் மா அதிபரை நியமிப்பதில் உள்ள முட்டுக்கட்டைகள் தொடர்கின்றன. இந்த நிலையில் நீண்ட கால முட்டுக்கட்டைகள் போலீசாரின் செயற்பாடுகளின் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். இதனால் பாதுகாப்பு தொடர்பான கரிசனைகள் எழுந்துள்ளன என்று மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கைபேசி அபகரிக்கவே ஓட்டோ சாரதி படுகொலை, போதை போதை ஆசாமிகள் வெறிச்சியில்.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கோரி ஹட்டனில் ஆர்ப்பாட்டம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பாராளுமன்றத்தில் தொப்பி அணிய யாருக்கும் தைரியம் இருக்கவில்லை. பாராளுமன்றத்தில் தொப்பி அணிவதற்கு யாருக்கும் தைரியம் இருக்கவில்லை. அந்த காரியத்தை கையில் எடுத்து இந்த நாட்டு முஸ்லிம் சமுதாயத்துக்காக குரல் கொடுத்தது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எனும் இயக்கம் மட்டுமே. இவ்வாறு திகாமடுல்ல மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி எச் எம் முகமது ஹரிஸ் தெரிவித்துள்ளார். பௌதிகவியல் பாட செயலமர்வு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஜனாசா எரிப்பு குறித்து விசாரணை, ஜனாதிபதி செயலகம் மீது அதிருப்தி. இளைஞர் மற்றும் யுவதிகளுக்கு முதலுதவி விழிப்புணர்வு நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. பள்ளிவாசல் புனரமைப்பு, ஹரிஸ் எம்பி நிதி ஒதுக்கீடு. மூன்றாம் நிலை கல்வியை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கல். உலக செய்திகள் பக்கத்தில் நாங்கள் பார்க்கலாம். காசாவில் பாடசாலையின் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல். ஏமன் விமான நிலையம் மீது அமெரிக்கா கடும் தாக்குதல். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் ட்ரம்பை முந்தும் கமலா ஹாரிஸ் என்கிறதான ஒரு செய்தி. சீன தொழிற்சாலைகள் பயங்கர வெடி விபத்து என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா ராக்கெட் வீசி தாக்குதல். இந்திய அமெரிக்கா இடையே கலாச்சார சொத்துக்கள் ஒப்பந்தம் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். சுதந்திர சுதந்திர கட்சியின் கூட்டணி முப்பத்தொராம் தேதி அறிவிக்கப்படும். ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பதை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான புதிய கூட்டணி எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வெளிப்படுத்தும் என்று விவசாயம் மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவருமான மஹிந்த அமரவீர தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பிளவுபடவில்லை. தற்போது ஒரே ஒரு சட்டபூர்வமான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியே உள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தமது கையில் இருப்பதாக சிலர் கூறுகின்ற கருத்துக்கள் செல்லுபடியாகாது என்று கூறினார் என்கிறதுமான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அஸ்வெசும இரண்டாம் கட்டம் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் நிறைவு பெறும். வாகன இறக்குமதி கட்டுப்பாடு மிக விரைவில் தளர்த்தப்படும் நிதியமைச்சர் அறிவிப்பு. தயாசிரி உள்ளிட்ட குழு ஆகஸ்ட் எட்டில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் சங்கமம், ஒப்பந்தங்களை வெளியிடுமாறு மைத்ரி சவால். காரில் கஞ்சா வைக்க முயற்சி, கான்ஸ்டபிள் பணி நீக்கம். ஜனாதிபதி தேர்தல் ஆரம்ப அச்சிடல் பணிகள் அரசு அச்சகத்தால் பூர்த்தி. நீரில் மூழ்கி இருவர் பலி. அரச ஊழியரின் சம்பளம் முப்பத்தி ஆறு சதவீதம் குறைந்துள்ளது. பொருளியல் பேராசிரியர் வசந்த். டெங்கு பரவல் தீவிரம், முப்பத்தி ரெண்டாயிரம் கடந்த நோயாளர்கள் என்கிறதான ஒரு செய்தி. கட்சியின் கொள்கைக்கு முன்னுரிமை வழங்கி உறுதியான முடிவு எடுப்போம், நாமல் ராஜபக்சே எம்பி. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். சந்தேக நபரை தாக்கிய போலீசாருக்கு பிணை. எங்களின் ஒற்றுமையின்மையால் மண் மக்களை இழந்துவிடக் கூடாது, செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. தமிழர்களின் பூர்வீக வடக்கு கிழக்கில் வாழ்ந்தார்கள் என்ற வரலாற்றை சிதைக்கும் வகையில் தென்னிலங்கை திட்டமிட்டு பல விடயங்களை அரங்கேற்றி வருகின்றது. எமது ஒற்றுமையின்மை காரணமாக எமது மக்களையும் மண்ணையும் நாங்கள் இழந்துவிடக் கூடாது. இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் வன்னி பா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன். பாய்வதற்காகவே நாம் பதுங்கி வருகின்றோம், ராதாகிருஷ்ணன் எம்பி.
ஜனாதிபதி தேர்தல்கள், அதாவது ஜனாதிபதி வேட்பாளர்கள் மூவரும் சொத்து விவரத்தை வெளியிட வேண்டும், ஐக்கிய நூற்றாண்டு முன்னணி என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. திரைத்துறையை சேர்ந்த தர்சனின் பெயரில் வீதி என்கின்றதான ஒரு செய்தியும் படத்துடன் கூடிய செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சிறுமி துஷ்பிரயோகம் குற்றவாளிக்கு பதிமூன்று ஆண்டு கடூழிய சிறை. ஜனாதிபதி தேர்தல் குறித்து தேசிய மக்கள் சக்தி சந்திப்பு என்கிறதான செய்தியும் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே முக்கிய செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சி தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தொடர் வலம்புரியுடைய செய்தியாக பிரதான செய்தி, ஜனாதிபதி தேர்தலில் சமஷ்டி தீர்வை முன்வைக்கும் வேட்பாளரை ஆதரிப்போம், சிறிதரன் எம்பி தெரிவிப்பு. தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர்களில் எவரேனும் சமஷ்டியை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு தமிழர்களின் சுயாட்சியுடன் வாழ்வதற்கான, அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்கள் சுயாட்சியுடன் வாழ்வதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வலியுறுத்தினால் அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் தமிழரசுக் கட்சி பரிசீலனை செய்யும் என அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்திருப்பதாக இன்றைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிறது. நாம் வெற்றியிட்ட சிங்களவர்களின் வாக்கள் மட்டும் போதுமானது, ஆனால் அது எமது நோக்கமல்ல, அனுர என்கிற செய்தி. பெரமுன சார்பில் போட்டியிட எவ்வேளையிலும் நான் தயார், தம்மிக்க பெரேரா அதிரடி. மாடுகளை கடத்திய மூவர் அதிரடி கைது, வவுனியாவில் சம்பவம். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலின் வெற்றி உறுதி, ரவி கருணாநாயக்க நம்பிக்கை. பண்டத்தரிப்பு காந்திஜி சனசம நிலையத்தில் தீ, நாற்பத்தி இரண்டு இந்திய மீனவர்களின் வழக்குகள் இன்று. கடமையை மறந்த போலீசாருக்கு இடமாற்றம், யாழ் மாவட்ட எஸ் எஸ் பி அதிரடி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. யாழ் பண்ணை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சாகசம், இளைஞர்கள் கைது. போலீஸ் மாதிபரின் பதவி நீக்கம், உயர் நீதிமன்றத்திடம் வியாக்கியானம் கோருவதற்கு ஜனாதிபதி தீர்மானம் போன்ற செய்திகள் முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பதினேழு வயதிற்குள் நிறைவுக்கு வரும் பாடசாலை கல்வி, கல்வி அமைச்சு திட்டம் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. தமிழர்கள் மாத்திரமே ரணிலுக்கு வாக்களிப்பர், உதயங்க வீரதுங்க சூளுரை. பத்து மாதங்களில் நானூற்று எண்பத்தி எட்டு கொலைகள், ஆய்வறிக்கை தகவல் என்கிற ஒரு செய்தி. ரணிலுக்கு ஆதரவளிக்க தயாராகும் நூற்றி இரண்டு மொட்டு எம்பிக்கள். இலங்கைக்கு படையெடுக்கும் வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார் இந்திய டேபிள் டென்னிஸ் வீராங்கனை என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. அதாவது பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் தொடக்க விழா கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த அணிவகுப்பில் மொத்தம் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான வீர வீராங்கனைகள் பங்கேற்றனர். டேபிள் டென்னிஸ் பிரிவின் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீஜா அகுலா சுவீடன் வீராங்கனை கிருஷ்ணாவுடன் மோதினார். இதில் அகுலா நான்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக்கணக்கில் வென்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. தமிழர்களின் வரலாற்றை சிதைக்க தென்னிலங்கை திட்டம், செல்வம் எம்பி. நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் போராடுகின்றோம், காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் என்கிற ஒரு செய்தியும் காணப்படுகிறது.
தீவக கல்வி தராதரத்தை மேம்படுத்த நடவடிக்கை அமைச்சர் டக்ளஸ் துறைசார் அதிகாரிகளுடன் கலந்துரையாடல். அறறி மாணவர்களுக்கான திருக்குறள் போட்டி என்கிற செய்தி. அவசர சிகிச்சை பிரிவு அடுத்த வாரம் ஆரம்பம், சாவகச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சர் தெரிவிப்பு. ஈழத்தின் வரலாற்று சிறப்புமிக்க பொன்னாலை வரதராஜ பெருமாள் தேவஸ்தான வருடாந்த மகோற்சவம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து பதினெட்டு தினங்கள் உற்சவங்கள் நடைபெற இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை சப்பர திருவிழாவும், இருபத்தாறாம் தேதி திங்கட்கிழமை வேட்டை திருவிழாவும், இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை தேர் திருவிழாவும், அதனைத் தொடர்ந்து மறுநாள் இருபத்தெட்டாம் தேதி தீர்த்தோற்சவமும் இடம்பெற உள்ளது என தேவஸ்தான பிரதம குரு ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ காணாசான சோமஸ்கந்தாச்சாரியார் அறிவித்துள்ளார் என்கிறவார் அந்த செய்தி. தொழிற்பயிற்சிகளுக்கான விண்ணப்பம் என்கிற ஒரு செய்தி. கஞ்சா கடத்தியோர் டிப்பருடன் கைது. அவசர சிகிச்சை பிரிவு அடுத்த வாரம் ஆரம்பம், சாவகச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சகர் தெரிவிப்பு போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. ஆனைவிழுந்தான் வன்னியகுளம் பகுதியில் யானைகளின் நடமாட்டம் அதிகரிப்பு, அச்சத்தில் மக்கள். பாடசாலைக்கு கஞ்சாவுடன் சென்ற மாணவன் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசே பொறுப்பு, நாமல் எம்பி குற்றச்சாட்டு. உபகட்டமைப்புகளை அமைப்பதற்கு முடிவு, நேற்றைய கூட்டத்தில் தீர்மானம். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் விசேட கூட்டம் யாழ் நகரில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று நடைபெற்ற போது பொது கட்டமைப்பின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராய்ந்து முக்கிய சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன என்ற அந்த செய்தி. தேர்தல் வன்முறைகளை கண்காணிக்க விசேட மையம், தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவர். சட்டவிரோத சிகரெட் கடத்தல், கட்டுநாயக்கவில் சீன பெண் கைது. கள் விற்பனை நிலையம் அமைக்க மக்கள் எதிர்ப்பு, கிளிநொச்சி பூநகரி சின்ன பல்லவராயன்கட்டு சந்தையில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பதவி விலகல் என்கிற ஒரு செய்தி. இவைதான் இன்றைய முக்கிய செய்திகளாக வலம்புரி பத்திரிகையிலே இடம் பிடித்திருக்கிறது. அடுத்து நாங்கள் உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். ஜனாதிபதி ரணில் தான் என்கிறதான பிரதான செய்தி முதற் பக்கத்தில் படத்துடன் கூடிய ஒரு செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. இரண்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட எமது மக்களுக்கு காணி உரிமை. வவுனியா மற்றும் மன்னார் மாவட்ட மக்களுக்கு இலவச காணி உறுதி பத்திரங்களை வழங்க எதிர்வரும் காலங்களில் நடவடிக்கை எடுக்கப்படும். ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு ரூபா மூவாயிரம் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு ரூபாய் மூவாயிரத்திற்கான கொடுப்பனவு வழங்க அரசு நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சரவை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தங்கக்கடன் வட்டி குறைகின்றது என்கிறதான ஒரு செய்தி. மின் கட்டணத்துக்கு இருபத்தி ரெண்டு தசம் ஐந்து வீத சலுகை. சுற்றுலாவுக்கான உலகில் மிக சிறந்த மூன்று நாடுகளில் இலங்கையில் இலங்கையும் ஒன்று என்கிறதான கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். தேர்தல் முறைகேடுகள் தடுக்க மையங்கள். அனைத்து மாவட்டங்களிலும் தேர்தல் வன்முறைகள் மற்றும் தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்காக மையங்கள் அடுத்த வாரத்துக்குள் நிறுவப்பட உள்ளன என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பங்காளி கட்சிகளை சந்திக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பங்காளி கட்சி தலைவர்களுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று எதிர்வரும் முதலாம் திகதி நடைபெறவுள்ளது. நிதி தயார். தேர்தல் ஆணையாளர்களின் கோரிக்கைக்கு அமைய எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான நிதியை வழங்க திரைசேரி தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. பெண் வேட்பாளர்கள் இம்முறை இல்லை. இலங்கை சனத்தொகையில் பெரும்பாலானவர்கள் பெண்களாக இருக்கின்ற போதிலும் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரை எந்த ஒரு பெண் வேட்பாளரும் முன்னிலையாகவில்லை என தெரிய வருகின்றது. சஜித் முன்னணி முன்னணியாம் ஞானசார தேரர் கணிப்பு. மூன்றாவது மூன்றாக பிரிந்து மூவருக்கு ஆதரவு சுதந்திர கட்சியின் நிலைமை. ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி ரணிலின் பக்கம் என்கிறதான ஒரு செய்தி. தேர்தல் பணிக்கு விசேட வர்த்தமானி. ஏஐ தொழில்நுட்பத்தில் அனுர தேர்தல் பரப்புரை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. விபத்தில் காயமடைந்தவர் உயிரிழப்பு. ஆசிரியர் தாக்கியதால் ஆஸ்பத்திரியில் மாணவன். ஜெனீவா தீர்மானத்தை நீடிக்கும் பிரேரணைக்கு ஆதரவு கோரி கடிதம். இலங்கை தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துக்கும் அதன் பொறுப்பு குரல் செயற்றிட்டத்துக்கும் அளிக்கப்பட்டுள்ள ஆணையை குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கும் வகையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரில் முன்வைக்கப்படும் புதிய பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்குமாறு இலங்கையில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் சட்டத்தரணிகள் பேரவையின் உறுப்பு நாடுகளிடம் கடிதம் மூலம் வலியுறுத்தி வருவதாக அறிய முடிகின்றது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வன்முறை கும்பலால் வாகனத்துக்கு தீ வைப்பு. யாழ்ப்பாணம் மூர் வீதியொ வீதியில் வீடொன்றின் முன் நிறுத்த வைக்கப்பட்டுள்ள வாகனத்தில் நேற்று முன்தினம் இரவு தீ வைத்துவிட்டு வன்முறை கும்பல் ஒன்று தப்பி சென்றுள்ளது. பொது வேட்பாளர் விவகாரம் உபகுழுக்கள் நியமிப்பு. அமலநாயக்கு டிஐடி அழைப்பு என்கிறதான ஒரு செய்தி. யாழ் சிறைச்சாலையில் எழுபத்தி நான்கு இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் வெவ்வேறு நாட்களில் கைதான எழுபத்தி நான்கு தமிழக மீனவர்கள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி ஆசிய கிண்ணத்தில் வாகை, ஜனாதிபதி ரணில் வாழ்த்து. திருக்குறள் போட்டிக்கு விண்ணப்பம் கோரல் என்கிறதான ஒரு செய்தி. ஊர்மனைக்குள் புகும் யானைகள் தடுக்குமாறு மக்கள் கோரிக்கை. ஊழல் தடுப்புக்கு தேவை சிறந்த பொறிமுறையே ரெலோ பேச்சாளர் சுட்டிக்காட்டு. தேர்தல் காலங்களில் மாத்திரம் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தை விவாத பொருளாக கையாண்டுவிட்டு அந்த விடயங்களை கிடப்பில் போடுவது ஊழலுக்கு எதிரான கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக அமையாது. இவ்வாறு ரெலோ இயக்கத்தின் பேச்சாளர் கு சுரேந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு நிறுவனங்களும் தேர்தல் விதிமுறைகளும். ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு நிறுவனங்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்த சுற்றறிக்கை அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தேர்தல்கள் ஆணைக்குழுவால் நிர்ணயிக்கப்பட்டு தேர்தலுக்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. டெங்கால் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு பேர் பாதிப்பு. பாடசாலை தரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குறைப்பு, கல்வி அமைச்சு தகவல். பான் மோசடி சட்டம் பாயும். நானூற்றி ஐம்பது கிராம் பான் ஒன்றின் விலையை பத்து ரூபாவால் குறைக்கும் நடவடிக்கையுடன் விலையை காட்சிப்படுத்தாத கடைக்காரர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
மகிந்த சிந்தனை கொள்கை பேணுவேன் தம்மிக்க தெரிவிப்பு. தொழில்நுட்ப கற்கை விண்ணப்பம் கோரல் என்கிறதான ஒரு செய்தி. அரசமைப்பினை மீறி சட்டம் இயற்ற முடியாது, மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் சுட்டிக்காட்டு. அரசமைப்பு நாட்டின் உயர் சட்டமாக கருதப்படுகின்ற நிலையில் நாடாளுமன்றம் அரசமைப்பை மீறி சட்டம் இயற்ற முடியாது என்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் டி கனகராஜ் தெரிவித்துள்ளார். தீவக கல்வி வீழ்ச்சி தீர்வுகள் ஆராய்வு. கல்விப்பனை மக்கள் எதிர்ப்பு. கஞ்சாவை டிப்பரில் கடத்தியவர் கைது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முன்பதிவு கட்டாயம். கடவுச்சீட்டுக்கு முன்பதிவு செய்ய கடவுச்சீட்டு முன்பதிவு செய்ய விண்ணப்பதாரர்கள் மாத்திரமே குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் பிராந்திய அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பதினோராயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது கடைகளுக்கு எதிராக ஆறு மாதங்களில் வழக்கு. குடிமனைக்குள் முதலைகள், பீதியில் மக்கள். வரலட்சுமி விரத வழிபாடு என்கிறதான ஒரு செய்தி. அரச இயந்திர ஆதரவுடனேயே வன்முறைகள் அரங்கேறின சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு. குளங்கள் ஆக்கிரமிப்பு சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு, முன்னாள் எம்பி சந்திரகுமார் தெரிவிப்பு. முன்னாள் போராளியின் உடல் வவுனியாவில் நேற்று நல்லடக்கம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ஏமன் விமான நிலையத்தில் அமெரிக்கா தீவிர தாக்குதல். வீதி அதிகார சபையின் தலைவர் பதவி விலகல் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரதான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரலுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தி: ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு ஆதரவு வழங்க கோரி ரணிலின் கடைசி முயற்சி, பசிலுடன் இறுதி சந்திப்பு. ராஜபக்சக்களின் ஆதரவை அந்த கட்சி ஆதரவாளர்களின் வாக்களை தன் பக்கம் திருப்பும் என்பதை நம்பும் ரணில் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. ரணிலை ஆதரிக்க தயாராயுள்ள நூற்று இரண்டு எம்பிக்கள் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. விபத்தில் காயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி பலி. விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. குற்றவாளிக்கு பதிமூன்று வருட கடூழிய சிறை என்கிற ஒரு செய்தி. கிளிநொச்சியில் சிறுமி ஒருவரை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் தலைமறைவாக இருந்த குற்றவாளிக்கு பதிமூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கிளிநொச்சி நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. பொலிஸ்மா அதிபர் பதவி தொடர்பில் தீர்வை கூறும் ரணில் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. மஹிந்தவின் தொண்ணூறு எம்பிக்களில் எழுபத்தைந்து பேர் ரணிலுக்கு ஆதரவு, வேட்பாளர் தொடர்பில் இன்று முடிவு என்கிற செய்தி. தேர்தலை தடுக்க ரணில் குழப்பத்துக்கு முயற்சி, முஜிபுர் ரஹ்மான் எம்பி கூறுகிறார். வாக்களிப்பு நடக்கும் வரை தேர்தல் நடப்பது சந்தேகமே, யாழில் சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. அஷ்ரப் அமிர்தலிங்கம் போல் தமிழ் முஸ்லிம் மக்களுடைய ஒற்றுமை உருவாகுமானால் நாமே பேரம் பேசும் சக்தி, நாடாளுமன்ற ஐம்பது ஆசனங்களையாவது வைத்திருக்க முடியும் சுமந்திரன் என்கிறவாறு ஒரு செய்தி. எதுவும் நடக்கலாம் என்ற நிலையில் அரசியல் நகர்வுகள், கட்சி தாவல்கள், பதவி விலகல்கள், அரசியல் கூட்டணி அரசியல் கூட்டணிகளுக்கு வாய்ப்பு என்கிற செய்தி. பொது வேட்பாளர் சின்னத்தை உப கட்டமைப்பு தீர்மானிக்கும், அதன் பின்னரே அறிவிப்பு என்கிற செய்தி.
கட்சியின் பிளவை தடுக்க வேட்பாளரை நிறுத்துவதை மஹிந்த கைவிடுவாரா என்கிற செய்தி. கட்சி தாவுவது எம்பிக்களே, மக்கள் தாவ மாட்டார்கள், பேராசிரியர் பீரிஸ் கூறுகிறார். சிவாஜியை விமான நிலையத்தில் கைது செய்வதற்கு திட்டமா என்கிற வினாக்குறியுடனும் ஒரு செய்தி காணப்படுகிறது. பார்லிமெண்டில் கூறியதை வெளியே கூற முடியுமா? ஜனாதிபதி பிரதமருக்கு சஜித் சவால். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் கோரி ஹட்டனில் பெரும் ஆர்ப்பாட்டம். முஸ்லிம்களை அழைக்கும் அனுரகுமார என்கிற செய்தி. ஐக்கிய அரசாங்கம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கு முஸ்லீம் முஸ்லீம்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைய வேண்டும் என ஜேவிபியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேர்தல் தொடர்பாக செயற்பாட்டு மையம் போன்ற செய்திகளும். தேர்தல் வருடம் வெறுப்பரசியலை விட உள்ளடக்கும் கலாச்சாரத்தை இலங்கை தேர்ந்தெடுக்குமா என்ற தலைப்பில் ஒரு ஆக்கம் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை காணப்படுகின்ற பொழுது சட்டங்களாலும் விவாதங்களாலும் மாத்திரம் ஊழலை கட்டுப்படுத்த முடியாது, டெலோவின் பேச்சாளர் சுரேந்திரன். தீவிரத்தின் கல்வித்தரத்தை மேம்படுத்த அமைச்சர் டக்ளஸ் நடவடிக்கை. பெண்களுக்கான ரிபந்தாட்ட போட்டி கனராயன் மகா வித்தியாலயம் கனராயன்குளம் மகா வித்தியாலயம் சாம்பியன். சரவணை சின்னமடு மாதா யாத்திரை தல திருவிழா. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடுவோருக்கு தெளிவூட்டல் நிகழ்ச்சி திட்ட செயலமர்வு. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் அறுபத்து நான்கு தமிழக மீனவர்கள். டிப்பரில் கஞ்சா கடத்தியோர் அதிரடிப்படையினரால் கைது. காவிரி கலாமன்றம் வேலணையில் நடாத்திய நண்டு தொழில் இலக்கிய பண்பாட்டு கூடல் என்கின்ற செய்தி காணப்படுகிறது. ஆவரங்கால் பர்வதவர்த்தினி சமேத நடராஜர் ராமலிங்க சுவாமி ஆலய பர்வதவர்த்தினி அம்பாள் பெருந்திருவிழா இன்று திங்கட்கிழமை முற்பகல் பதினொரு மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளதாக ஒரு செய்தி. புத்தூர் சிவன் என வழங்கும் ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி ஆலய அம்பிகையின் பெருந்திருவிழா இது வரும் அதாவது இன்று திங்கட்கிழமை முற்பகல் பத்து முப்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக இருப்பதாக அந்த செய்தி காணப்படுகிறது. ஆங்கில மொழி பயிற்சிக்கு விண்ணப்பம் கோரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குளங்களை ஆக்கிரமிப்பது மிக பெரும் சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும் முன்னாள் எம்பி சந்திரகுமார் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. அல்லைப்பட்டியில் நாளை மலர் வெளியிடும் பரிசளிப்பும். வலைப்பந்தாட்ட போட்டி வவுனியா சைவப்பிரகாசம் மகளிர் கல்லூரி சாம்பியன். முள்ளியவளை தீ தேக்கங்காடுகள் அழிவு. பாடசாலைக்கு கஞ்சாவுடன் சென்ற மாணவன் வைத்தியசாலைக்கு அனுப்பி வைப்பு. முல்லைத்தீவில் சம்பவம். ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது சின்ன பலவராயங்காட்டு சந்தியில் கல்வி நிலையத்தை அமைக்கும் முயற்சியை நிறுத்து கிராம மக்கள் கோரிக்கை. கொக்குவில் வீரமா பிடாரி அம்பாள் தேவஸ்தான மகோத்சவம் இன்று திங்கட்கிழமை முற்பகல் பதினொரு மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளதாக ஒரு செய்தி. தென்மராட்சி தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைக்கல்வி மத்திய நிலையத்தால் இரு புதிய பாடநெறிகளுக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி. ஸ்வர்ணபுர விருது தேசிய விருது வடக்கு மாநிலம் முதலாம் இடம், வல்வெட்டித்துறை நகரசபை முதலாம் இடம், வவுனியா நகரசபை இரண்டாம் இடம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது.
ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கடந்த ஆண்டு நாடு முழுவதிலும் முதல் பத்து மாதங்களில் நானூற்று எண்பத்தி எட்டு கொலைகள், ஐம்பத்தி ரெண்டு துப்பாக்கி சூடுகள் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக ஆறு மாதங்களில் இருநூற்றி தொண்ணூறு முறைப்பாடுகள். அபிவிருத்தி சபையை உருவாக்க தெல்லிப்பளையில் கூட்டம் இன்று. இலங்கையில் புதிய வரலாற்றை படைக்க நடைப்பயணம். ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஆரம்ப அச்சிடும் பணிகள் அரசு அச்சகத்தால் பூர்த்தி. நல்லூரில் அலங்கார பந்தல்கள் அமைக்கும் பணி ஆரம்பம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ரஷ்யாவில் எஸ் நானூறு ஏவுகணைகளை சோதனை செய்து பார்த்த இந்தியா எதிர் இலக்குகளை துல்லியமாக தாக்கியதாக தகவல். கருப்பு ஜூலை கலவரத்தின் நாற்பத்தோராம் ஆண்டு நினைவேந்தல் லண்டனில் இடம்பெற்றதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. பிலிப்பைன்ஸில் மூழ்கிய கப்பலில் இருந்து பல லட்சம் லிட்டர் எண்ணெய் கசிவு. காசா மருத்துவ காசாவில் மருத்துவமனை மீதான தாக்குதலில் குழந்தைகள் உட்பட முப்பது பேர் பலி. ஈரானில் கடும் வெப்ப அலை என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. காசா பிரச்சினையை முடிவு கொண்டு வருமாறு அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் ட்ரம்ப் கோரிக்கை திட்டவட்டமாக மறுத்த இஸ்ரேல் பிரதமர் என்கிற செய்தி. ஜம்மு காஷ்மீர் தாக்குதல், தீவிரவாதிகளின் வரைபடங்களை வெளியிட்டிருக்கும் போலீசார் போன்ற செய்திகள் முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கிறது. ஆசிய கிண்ணத்தை முதல் முறையாக கைப்பற்றி சரித்திரம் படைத்தது இலங்கை மகளிர் அணி என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. இவைதான் இன்றைய தினக்களுடைய முக்கிய செய்திகள். அடுத்து விளம்பரங்களை எடுத்து இணைந்திருக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர்.
புது வருடத்தை பலப்படுத்த நூறு வீதம் தயார்.
From Nestle.
அழகின் அழகே சாயா.